அதே போலத்தான் இந்த NIA சோதனையும் நான் பார்க்குறேன். ஏன்னா இங்கே தமிழ்நாடு போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த கம்ப்ளைண்ட் மேலே ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க, NIA அதற்கான நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. இங்கே இவங்க ஊத அவங்க ஆட அப்படின்னு ரெண்டு பக்கமும் ரொம்ப ஒத்துமையாக எலெக்ஷனுக்கு முன்னாடி வேலை செய்கிறாங்க. ரெண்டு பேரையும் எதிர்க்கிற ஒரு ஆளுமையையும் ஒரு நல்ல ஒருங்கிணைப்பு உள்ள ஒரு கட்சியையும் அச்சுறுத்த ஒரு நடவடிக்கையாக தான் எனக்கு தோணுது.
பாஜகவிற்கு ஆதரவாக பேசி வரும் நடிகை கஸ்தூரி, பாஜக, திமுக போன்ற கட்சிகளால் சீமான் போன்ற உறுதியான ஆளுமையை ஒன்றும் செய்ய முடியாது என்று செய்தியாளர் சந்திப்பில் பேசியுள்ளார். இந்த வீடியோ பதிவானது சீமான் ஆதரவாளர்களால் வைரலாக்கப்பட்டு வருகிறது. சமீபத்தில் தமிழ்நாடு காவல்துறை விடுதலை புலிகளுடன் நாம் தமிழர் நிர்வாகிகள் தொடர்பில் உள்ளனரா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் NIA சோதனையை மேற்கொண்டனர். நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளான இடும்பாவனம் கார்த்திக், சாட்டை துரைமுருகன் உள்ளிட்டோர் வீடுகளிலும் NIA சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட நடிகையும் அரசியல் விமர்சகருமான நடிகை கஸ்தூரியிடம் இந்த NIA சோதனை குறித்து நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த கஸ்தூரி, திமுக பாஜகவை எதிர்ப்பது போல் தோன்றினாலும் பாஜகவை போல்தான் திமுக செயல்படும். மேலும் எதிர்க்கிறோம் என்று மேடைகளில் பேசிக்கொண்டு திரியும் இவர்கள் நேரில் வந்தவுடன் பூங்கொத்து கொடுக்கும் வழக்கம் உடையவர்கள். குடையை கூட வெண்மை நிறத்தில் தான் பயன்படுத்துவார்கள் என்றும், அங்கு இடி ரெய்டு என்றால் இங்கு NIA சோதனை. இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு பொதுவான எதிரியை எதிர்க்கின்றனர். ஆனால் ஒரு நல்ல வலிமையான ஆளுமையை அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று பேசியுள்ளார்.